ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அரக்கனை அழித்திட ஆடிவாரா, இந்த அரக்கனை அழித்திட ஆடிவாரா. குடலை உருவி எங்கே மாலையிட்டு, குடலை உருவி எங்கே மாலையிட்டு இந்த கொடியவனை பூமியில சாய்க்க போறா. குடலை உருவி எங்கே மாலையிட்டு இந்த கொடியவனை பூமியில சாய்க்க போறா. இந்த கொடியவனை பூமியில சாக்கி விட்டா அரக்கனை, இந்த அரக்கனை குடலை உருவி விட்டா அடக்கனை இந்த அரக்கனை பூமியிலே சாக்கி விட்டா. நல்ல காளியம்மன் இந்த அரக்கனை அழித்து விட்டா. இந்த நல்லாங்குள மக்களையும் காக்க வந்தா. கைதட்டி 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 அரக்கனை அழித்தால் நமது நல்ல காளியம்மன் என்ற அற்புதமான ஆன்மீக நிகழ்ச்சியை ரசித்த நல்ல உள்ளங்களை உங்கள் அன்பை பெற்ற அம்பலநாதன் கலைக்குழுவின் சார்பில் வாழ்த்தி வணங்கி வரவேற்று, தெய்வத்தோடு தெய்வமாக இந்த தேசம் போற்றுகின்ற தெய்வம். மண்ணில் எல்லோரும் மனிதனாக பிறக்கிறான். ஒருவன் ஆசிரியராக, ஒருவன் பாடகனாக, ஒருவன் விவசாயியாக, ஒருவன் ரவுடியாக, ஒருவன் அரசியல்வாதியாக, ஒருவன் காவல்துறை நண்பராக, இப்படி பல்வேறு முறைகளிலே அவனுடைய பயணங்கள் தொடர்கிறது. வயசாகிறது, எங்கே செல்லணுமோ அங்கு மண்ணுக்கே சென்று விடுகிறான். எந்த மண்ணில் அவன் தோன்றினானோ அந்த மண்ணுக்கு மீண்டும் சென்று விடுகிறான். ஆனால் மண்ணில் ஒரு மனிதன் தோன்றுகின்ற பொழுது மக்களெல்லாம் வணங்குகின்ற மாபெரும் மேதையாக இந்த மண்ணிலே தோன்றுகிறான். தாயவே கண்ணீர் வடிக்க விட்டு பல ஆண்டு காலம் அவருடைய தாயின் கருவறையில் தோன்றாமல் தவமிருந்து அந்த அன்னை வேண்டும் வேண்டும் வேண்டும், என் வயிற்றிலே ஒரு ஆண் குழந்தை வேண்டும் என்று தவமிருந்து பிறக்கிறார். தவமிருந்து பிறந்த மகன் இந்த தமிழகத்திலே மாபெரும் மேதையாக, அரசியல் தலைவனாக, ஆன்மீக தென்றலாக வளர்ந்து வருகிறார். உலகம் முழுவதும் இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் பாராட்டுகின்றார்கள். பனிரெண்டாவது படித்த ஒரு மாணவன் பல்வேறு மொழிகளில் பல்வேறு கலாச்சாரங்களை இந்தியாக இருந்தாலும், அரபியாக இருந்தாலும், தெலுங்காக இருந்தாலும், கன்னடமாக இருந்தாலும், மலையாளமாக இருந்தாலும் எந்த மொழியிலும் சரளமாக பேசக்கூடிய ஒரு மாபெரும் சித்தராக அவர் வளர்கிறார்.
வயதாகிறது, இடையிலே நோய். அந்த ஆணவக்காரர்கள் திட்டமிட்டு அந்த அன்புமிக்க தலைவனுக்கு பல்வேறு தொந்தரவு கொடுத்தாலும் கூட இறைவனை நாடி அந்த இறைவனே செல்கிறார். இறைவனை நாடி இறைவன் சென்று விட்டால் யார் மக்கள் மறைந்து மறந்து போவார்களா? இல்லை. நெல்சன் மாண்டலே இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறைச்சாலையில் இருந்தார். காந்தி என்ன, நேரு என்ன, இந்திரா காந்தி என்ன, இப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்கள் எல்லாம் மறைந்தார்கள். மறைந்த பிறகு மக்கள் எல்லாம் என்ன நினைக்கிறார்கள்? அந்த நினைவு நாள் அன்னைக்கு போய் ஒரு மாலையை போட்டு வர்றான். ஒரு பத்து பேர் போய் அரசாங்க நினைவா இருந்தாலும் சரி போய் அதை முடிச்சுட்டு வர்றான். ஆனால் மறைந்த ஒரு தலைவனுக்கு மக்கள் எல்லாம் மொட்டை எடுப்பதும் பொங்கல் வைப்பதும் முளைப்பாரி எடுப்பதும் இப்படி நடத்துகின்ற ஒரு மாபெரும் விழாவாக அரசாங்கமே விழாவாக நடத்துகின்ற ஒரு விழா நடக்கிறது என்று சொன்னால், மொட்டை எடுப்பது, பால் குடம் எடுப்பது, பொங்கல் வைப்பது, அன்னதானம் கொடுப்பது, ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ஒரே மேடையிலே ஒரே இடத்திலே வந்து அவரை பாராட்டுவது என்கின்ற ஒரே தலைவன் இந்த உலகத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தவிர அந்த சிறப்பு யாருக்கும் இல்லை. நான் சொல்வது ஏதோ தேவருக்கு சொந்தக்காரர்கள் இந்த மண்ணிலே வாழ்கிறார்கள் என்பதற்காக அல்ல. நீங்க நெட்டை எடுத்து கூட பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு தலைவனுடைய மாபெரும் சிறப்புகளை எல்லாம் ஒவ்வொரு தலைவர்களும் நெட்டில பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்க அப்படி பார்க்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சிறப்பு மிக்க ஒரு தலைவன் இந்த ராமநாதபுரத்திலே பசும்பொன்னிலே பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் அது மாபெரும் சிறப்பாக இருக்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட வச்சுக்கோங்க, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் விருதுநகர் மாவட்டத்திலிருந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து எல்லாம் ஒரே ராமநாதபுரம் மாவட்டமாக இருந்தது. ஆனால் அதை விட உங்களுக்கு மாபெரும் சிறப்பு என்ன தெரியுமா? ராமநாதபுரம் மாவட்டத்திலே பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அந்த புனிதமான பூமி பசும்பொன் இருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்திலே தேனி என்னும் கிராமத்திலே அந்த அருமை அன்னை இந்திராணியினுடைய புனிதமான கிராமம் அங்கே இருக்கிறது. ஏன்னா அந்த ஊர்ல நான் வருஷ வருஷம் இதோட பத்து வருஷமா நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்க நீங்க அங்கிருந்து முத்தனத்துல இருந்து புறப்பட்டு வந்தோம்னா கட்டிக்குளம், கட்டிக்குளத்துல இருந்து அந்த பாதையில குறுக்க வந்தோம்னா தேலி. தேலி என்ற கிராமத்தில் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அன்னை இந்திராணி அங்கே சிலையாக தெய்வமாக நிற்கிறார். அந்த கிராமத்துல அந்த அன்னைக்கு அப்படியே வேலுநாச்சியார் மாதிரி அப்படியே சிலையை ஒரு வெண்கல சிலை கட்டி கொண்டாடுறாங்க. வருஷ வருஷம் நான் அந்த நிகழ்ச்சிக்கு போறேன். ஏனென்றால் விருதுநகர் மாவட்டத்திலே அன்னை இந்திராணி, ராமநாதபுரம் மாவட்டத்திலே அந்த தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் எல்லாம் ஒரே மாவட்டமாக இருந்தது. அப்படிப்பட்ட தெய்வ திருமகனை மற்றொரு பாடகர்கள் எல்லாம் தலைவனே நீ வானத்தில் இருக்கிறாய், எப்பொழுது வருவாய், நீ மறையவில்லை, எங்கள் தெய்வமாகவே இருக்கிறார் என்றெல்லாம் பாடியிருக்கிறார். என்னை பொறுத்தவரை முதல் முதலிலே நான் சென்னையிலே பாடுகின்ற பொழுது தெய்வம் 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 தேவரிடத்துக்கு நீங்கள் தான் தெய்வம் என்று முதல் முதலாக பாடினேன். அந்த இனிய பாடலை ஏதோ உங்கள் மத்தியில ரெடி. தெய்வம் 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 தேவர் இனத்தில் தெய்வம், தெய்வம் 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 தேவர் இனத்தில் தெய்வம். முக்குளத்து சிங்கமடா முத்துராமலிங்கமடா தமிழர் போற்றும் நல்ல தலைவன் தானடா. குளத்து சிங்கமடா முத்துராமலிங்கமடா தமிழர் போற்றும் நல்ல தலைவன் தானடா. எக்குளமும் போற்றும் சுத்த வீரன் தானடா. தெய்வம் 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 தேவர் இனத்தில் தெய்வம், தெய்வம் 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 தேவர் இனத்தில் தெய்வம். வெட்டு மீச கல்லறவர் வீரமிக்க அகமுடையோர் எட்டிப்பாயும் சிங்கணிகர் மறவர் கூட்டமும். வெட்டு மீச கல்லறவர் வீரமிக்க அகமுடையோர் எட்டிப்பாயும் சிங்கணிகர் மறவர் கூட்டமும். இதை கட்டி ஒன்றாய் சேர்த்து வைத்த தெய்வம் தானடா. தெய்வம் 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 தேவர் இனத்தில் தெய்வம், தெய்வம் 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 தேவர் இனத்தில் தெய்வம். இந்து தாய் வயிற்றினிலே அவதரித்தார், ஒரு இஸ்லாமிய தாய்மார்பில் பால் குடித்தார். இந்து தாய் வயிற்றினிலே அவதரித்தார், ஒரு இஸ்லாமிய தாய்மார்பில் பால் குடித்தார். இனபேதம் மதபேதம் இனபேதம் மதபேதம் மொழிபேதம் அறியாத இதயமெல்லாம் இல்லையான பிள்ளைதானடா. அவர் ஈடு இணை அற்றனரும் உள்ளைதானடா. தெய்வம் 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 தேவர் இனத்தில் தெய்வம், தெய்வம் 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 தேவர் இனத்தில் தெய்வம்.
அரசியலில் அர்த்தம் சொன்ன ஞானியடா, அவர் ஆன்மீக ஒளி வீசும் சோதியடா. அரசியலில் அர்த்தம் சொன்ன ஞானியடா, அவர் ஆன்மீக ஒளி வீசும் சோதியடா. என்னாடும் வடநாடும் தென்னாடும் வடநாடும் என்னாடும் புகழ்பாடும் தெய்வீகம் குடிகொண்ட மன்னன் தானடா. இந்த தேசமெல்லாம் போற்றுகின்ற தெய்வம் தானடா. தெய்வம் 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 தேவர் இனத்தில் தெய்வம். தெய்வம் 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 தேவர் இனத்தில் தெய்வம். பார்லிமெண்டில் அவர் பேச்சு பாய்ச்சலிடும், வெள்ளை பரங்கியர்க்கு அவர் பேச்சு காய்ச்சலிடும். பார்லிமெண்டில் அவர் பேச்சு பாய்ச்சலிடும், வெள்ளை பரங்கியர்க்கு அவர் பேச்சு காய்ச்சலிடும். வழி வீரம் மொழி வீரம் வழி வீரம் மொழி வீரம் விழி வீரம் எல்லாமே விளைந்திருக்குமே ஞான சோலைதானடா. புறம் விளைவதற்கு தடை கொடுத்த வாழைதானடா. தெய்வம் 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 தேவர் இனத்தில் தெய்வம். தெய்வம் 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 தேவர் இனத்தில் தெய்வம். முக்குளத்து சிங்கமடா முத்துராமலிங்கமடா, முத்தமிழர் போற்றும் நல்ல தலைவன் தானடா. எக்குளமும் போற்றும் சுத்த வீரன் தானடா. தெய்வம் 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 தேவர் இனத்தில் தெய்வம். தெய்வம் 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 தேவர் இனத்தில் தெய்வம்.
கைதட்டி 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 உற்சாகம் செய்த அனைவருக்கும் இந்த இனிய நிகழ்ச்சியை பாராட்டுகின்ற வண்ணமாக அன்புக்கினிய மதுரை சிந்தாமணியினுடைய நமது மண்ணின் மைந்தர் மாட்டு வியாபாரி அன்புக்கினிய we Karuppaiya அவர்கள் இந்த இனிய நிகழ்ச்சியை பாராட்டுகின்ற வண்ணமாக நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பை வழங்கியிருக்கிறார்கள். நன்றி.
தென்னாட்டு போஸ் நமது அம்மா பேரவையின் சார்பிலே செயலாளர் அன்புக்கினிய நல்லாங்குளம் செயலாளர் அவர்கள் இந்த இனிய பாடலை பாராட்டுகின்ற வண்ணமாக நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பை வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பளித்த அருமை ஐயா அவர்களுக்கு குழுவின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஒரு இனிய பாடலை உங்கள் மத்தியிலே தருகின்ற வண்ணமாக இது உங்கள் மத்தியில.
எம்மாரி பொட்டுகளா இளவாழ தண்டுகளா நறுக்கு பவளங்களா நவரத்தின மாலைகளா புடிச்சாலும் புடிங்கடி நல்ல புளிய கொம்பு பார்த்து இடிச்சாலும் இடிங்கடி இரக்கமுள்ள மனிதரையா. கோபம் தாபம் கொல்ல புறம் போனதில்ல, கோபம் தாபம் கொல்ல புறம் போனதில்ல, கொடுமை செய்தாருன்னோ எனக்கு கொடுமை செய்தாருன்னோ கோவிலுக்கும் போனதில்ல, கொடுமை செய்தாருன்னோ கோவிலுக்கும் போனதில்ல. நான் வாழ்ந்த அடி நான் வாழ்ந்த சாமி தாண்டி நல்லவரு, அவ நாளும் தெரிஞ்ச ஏமன்னவரு. அடி நான் வாழ்ந்த சாமி தாண்டி நல்லவரு, அவ நாளும் தெரிஞ்ச ஏமன்னவரு. விம்பப்பு செய்ய மாட்டா, வீராப்பாக பேச மாட்டா, யாரோடும் யாரோடும் விம்பம்பு செய்ய மாட்டா, வீராப்பாக பேச மாட்டா. சாராயம் குடிச்சு புட்டு சண்டை எதுவும் போட மாட்டா, சாராயம் குடிச்சு புட்டும் சண்டை எதுவும் போட மாட்டா. நான் வாழ்ந்த அடி நான் வாழ்ந்த சாமி தாண்டி நல்லவரு, அவர் நாளும் தெரிஞ்ச ஏமனவரு. அடி நான் வாழ்ந்த சாமி தாண்டி நல்லவரு, அவர் நாளும் தெரிஞ்ச ஏமனவரு.
சந்தேகப்படவும் மாட்டார், சந்தோஷமும் குறைய மாட்டார். எம்மேல எம்மேல சந்தேகப்படவும் மாட்டார், சந்தோஷமும் குறைய மாட்டார். நினைச்சு இருக்க வச்சு நிம்மதியை கெடுக்க மாட்டார். நினைச்சு இருக்க வச்சு நிம்மதியை கெடுக்க மாட்டார். நான் வாழ்ந்த அடி நான் வாழ்ந்த சாமி தாண்டி நல்லவரு, அவர் நாளும் தெரிஞ்ச ஏ மன்னவரு. அடி நான் வாழ்ந்த சாமி தாண்டி நல்லவரு, அவர் நாளும் தெரிஞ்ச ஏ மன்னவரு. என்ன விட்டு ஒரு பொழுதும் திண்ணையில படுத்ததில்ல. என்ன விட்டு
ஏன்னா ரெக்கார்டு பதிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால என் புருஷன் நல்லவர், சந்தேகப்பட மாட்டார். அது உன்னையே ரொம்ப சந்தேகப்பட மாட்டார் அவரு. என்ன அதனால இது கோயிலுக்கு, அதாவது சந்தோஷமா கணவன், அது என்ன அந்த பாட்டினுடைய முதல் அர்த்தமே என்னன்னு கேட்டீங்கன்னா, கணவன் மட்டும் மனைவியை சந்தோஷமா வச்சுக்கிட்டா வேமா கோயிலுக்கு போனா அப்படின்னா நாளைக்கு கூட போகலாம்ல தான், என்னத்தான் நான் இன்னைக்கு போய் கோயிலுக்கு போறேன்றீங்க. ஒரு நாளைக்கு ஒரு குழந்தை பிறந்த பின்னாடி, ரெண்டு பிள்ளை பிறந்த பின்னாடி தூக்கி போட்டு மிதி மிதின்னு மீச்சான்னு வச்சுங்களேன், காளியாத்தா நல்லாத்தையும் வச்சுருந்தேன், ஒழுங்கா என்னன்னு தெரியல, நீ தான் பார்த்துக்கிறன அப்படின்னு சொல்லிட்டு பா வாழைப்பழம் எல்லாம் மாலைகள் எல்லாம் வாங்கி பிள்ளைகளை இழுத்துக்கிட்டு ஆட்டோவில் வந்து சாமியை கும்பிட்டு என் புருஷன் நல்லாத்தையும் வச்சிருந்தாரு இப்படி போட்டு அடிக்கிறாருன்னு அப்போத்தான் சாமியை கும்பிட்றது மாதிரி வரும். இப்போ அது என்ன, அதை எதுக்கு சொல்ல வரேன்னா, என்னை விட்டு ஒரு பொழுதும் திண்ணையில படுத்ததில்லை. அதாவது நல்ல உன்னை மாதிரி நல்லா ஆள் கருப்பாக இருந்தாலும் நல்லா கலையாக இருக்கிற பிள்ளைய பார்த்து கட்டிட்டு வந்துட்டு அப்புறம் திண்ணையில தூங்க போகிற கணக்கு இருக்கா. அதனால இந்த இந்த இளைஞர்களுக்காக ஒரு ஓட்டம் இல்லை, ஒரு நாலஞ்சு ஓட்டம் கூட சொல்லு.
என்ன விட்டு ஒரு பொழுதும் திண்ணையில படுத்ததில்ல. என்ன விட்டு என்ன விட்டு என்ன விட்டு ஒரு பொழுதும் திண்ணையில படுத்ததில்ல. கண்ணை விட்டு ஒரு நாளும் கனவினிலும் மறைஞ்சதில்ல. கண்ணை விட்டு ஒரு நாளும் கனவினிலும் மறைஞ்சதில்ல. நான் வாழ்ந்த அடி நான் வாழ்ந்த சாமி தாண்டி நல்லவரு, அவர் நாளும் தெரிஞ்ச ஏ மன்னவரு. அடி நான் வாழ்ந்த சாமி தாண்டி நல்லவரு, அவர் நாளும் தெரிஞ்ச ஏ மன்னவரு. அவர் நாளும் தெரிஞ்ச ஏ மன்னவரு. அவர் நாளும் தெரிஞ்ச ஏ மன்னவரு.
அடுத்து உங்கள் மத்தியில ஆடலோடு பாடலாக தருகின்ற வண்ணமாக இதோ உங்கள் மத்தியில ஹலோ ஹலோ அடுத்து உங்கள் மத்தியில தருகின்ற இனிய பாடல் என்பது அடி காதல் களஞ்சியமே, அடு கட்டழகு ஓவியமே.
சாதம் சமைச்சு வையி, நான் நல்லாங்குளம் போறநடி என்பதை போல ஒரு இனிய சோடி பாடலை உங்கள் மத்தியிலே தந்த பிறகு அடுத்து உங்கள் மத்தியில ஹலோ ஹலோ
அடி காதல் களஞ்சியமே கட்டழகு ஓவியமே, சாதம் சமைச்சு வையி நான் நல்லாங்குளம் போறேனடி. காதல் களஞ்சியமே கட்டழகு ஓவியமே, காதல் களஞ்சியமே கட்டழகு ஓவியமே, சாதம் சமைச்சு வையி சாதம் சமைச்சு வையி நல்லாங்குளம் போறேனடி. தளவாழ அடி தளவாழ இளைய இருக்கணும், அடி தளவாழ இளைய இருக்கணும், அதுல தகுந்த காய்கறிகளும் இருக்கணும். அடி தளவாழ இளைய இருக்கணும், அதுல தகுந்த காய்கறிகளும் இருக்கணும்.
களஞ்சியமே கட்டழகு ஓவியமே, காதல் களஞ்சியமே கட்டழகு ஓவியமே, சாதகமச்சிருக்கேன் சாதகமச்சிருக்கேன் தயவு செய்து சாப்பிடுங்க, சாதகமச்சிருக்கேன் தயவு செய்து சாப்பிடுங்க. தலவாழ இலைய விரிச்சிருக்கேன், உங்களுக்கு தகுந்த காய்கறிகளும் பொரிச்சிருக்கேன். மாமா தலவாழ இலைய விரிச்சிருக்கேன், உங்களுக்கு தகுந்த காய்கறிகளும் பொரிச்சிருக்கேன்.
சாப்பாட்டை தூக்கி வை தண்ணியத்தான் ஊத்தி வை, சாப்பாட்டை தூக்கி வை தண்ணியத்தான் ஊத்தி வை. தாப்பாட போட்டு கடி தாப்பாட போட்டு கடி கமுதிக்கு நான் போய் வாரேன், தாப்பாட போட்டு கடி கமுதிக்கு நான் போய் வாரேன். தலிக்கு மீனிக்கு படம் காட்டாதே, அடி தலிக்கு மீனிக்கு படம் காட்டாதே, என்னைய தடுத்து நிறுத்தி நீ பகட்டாதே. அடி தலிக்கு மீனிக்கு படம் காட்டாதே, என்ன தடுத்து நிறுத்தி நீ பகட்டாதே.
தங்குவதில்ல விவரம் ஒண்ணு சொல்வதில்ல, வீடு தங்குவதில்ல விவரம் ஒண்ணு சொல்வதில்ல. நாடோடி போல நீங்க நடக்கிறதும் நல்லா இல்ல, நாடோடி போல நீங்க நடக்கிறதும் நல்லா இல்ல. ராசாத்தி ராச பரம்பரையே, இன்னைக்கு நயமான மளிகை கடை சக்கரையே.
ஆமா
மாமா ராசாத்தி ராச பரம்பரையே, இன்னைக்கு நயமான மளிகை கடை சக்கரையே.
புத்திமதி கட்டவனே புருஷனுக்கு ஊருக்குள்ளே, புத்திமதி கட்டவனே புருஷனுக்கு ஊருக்குள்ள எத்தனைய வேலை இருக்கும் என்ன என்று கேட்கலாமா? எத்தனைய வேலை இருக்கும் என்ன என்று கேட்கலாமா? ஈனாத இளவாட தண்டுகளே, அடி ஈனாத இளவாட தண்டுகளே, இனிக்கும் இகடாச்சி கார நல்ல பெண்ணுகளே. அடி ஈனாத இளவாட தண்டுகளே, இனிக்கும் இகடாச்சி கார நல்ல பெண்ணுகளே.
தாலியினை எந்த நீ தனிமையிலே விட்டு புட்டு, தாலியினை எந்த நீ தனிமையிலே விட்டு புட்டு, சோழியர கெட்டன்னு சுத்திக்கிட்டே திரி.